வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அன்றைய தினம் என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கலாம், அன்றைய தினம் எதற்கு சிறப்பானது, இது பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வாரத்தின் முதல் நாள் வந்து சூரிய வழிபாடு வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தேடித்தரும்.
செவ்வாய்க்கிழமைகள் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது?
செவ்வாய்க்கிழமையில நீங்க கடன் வாங்கினவங்க கிட்ட நீங்க ₹1 கொடுங்க. குளிகையில ஏன் இறந்தவர்களுக்கு வந்து கர்ம காரியங்கள் செய்ய மாட்டாங்க, அவங்க சவத்தை எடுத்துட்டு போய் இறுதி சடங்கு செய்ய மாட்டாங்க அப்படின்னா, இந்த கலியுகத்துல நம்ம வந்து கெட்டியா புடிச்சிக்க வேண்டிய இரண்டு கடவுள்கள் நம்ம பெரியவங்க சொன்னது வந்து ஆஞ்சநேயர், விநாயகர்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு ஆன்மீக நேர்காணல்ல நம்ம கூட சன்னியாசினி சிவசக்தி யோகினி தான் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம்,
ஓம் குருபியோ நமக.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அன்றைய தினம் என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கலாம், அன்றைய தினம் எதற்கு சிறப்பானது, இது பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இதை கேட்கும்போது. நான் பல வருடமா பல இடங்கள்ல பதிவு பண்ற ஒரு விஷயம் வந்து வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு தான் சொல்லுவேன்.
திங்கள்.
நாம தான் திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாத்தி இருக்காங்க.
ஆமா.
பல பல நூற்றாண்டு காலமா அதுதான் போயிட்டு இருக்கு. ஆனா வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கான உகந்த நாள். அந்த நாள்ல நான் எப்பவுமே சொல்லுவேன், சூரிய பகவானுக்கு உகந்த நாள்ல பித்ரு காரகன். அந்த நாள்ல அமாவாசை வந்தா ரொம்ப விசேஷம். ஸோ அந்த அன்னைக்கு வந்து சூரிய பகவானோட வழிபாடு வந்து நமக்கு நிறைய நன்மைகளை வந்து தேடித்தரும். இன்னைக்கு எல்லாருமே வந்து அந்த நாள்ல வீட்டுல தான் இருக்காங்க. வாரத்தின் முதல் நாளே விடுமுறையா தான் இருக்கு. அதனால இந்த நாள்ல வந்து சூரிய பகவானை வழிபடும் போது, ஏன்னா கண் கண்ட தெய்வம். இப்போ வந்து நீங்க கடவுளை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? தினமும் பாக்குறோம். அப்படி ஆகாயத்தை பார்க்கும்போது நம்ம கண்ணெதிரே தெரியக்கூடிய தெய்வம் வந்து சூரிய பகவானும் சந்திர பகவானும். அப்ப சூரிய பகவான் வந்து ஞானக்காரகன். அந்த இடத்துல வந்து பித்ருக்காரகன் அவரு. அந்த இடத்துல ரெண்டு பேரையுமே நீங்க வந்து நிதர்சனமா கண் கொண்டு பார்க்கக்கூடிய தெய்வம். நீங்க கண்டிப்பா தினமுமே காலையில நீங்க வந்து சூரிய பகவானை பார்த்து வணங்கிட்டு அன்னைக்கு போனீங்கன்னாலுமே அன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு சந்திரன் வர ஆரம்பிக்கிற அந்த நாள்ல வந்து வளர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல சந்திரனை பார்த்து வணங்குறது நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால வாரத்தின் முதல் நாள் வந்து சூரிய வழிபாடு வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தேடித்தரும். ஏன்னா முதல்ல நம்ம வழிபட வேண்டியது சூரிய பகவானை தான். அதனால ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவான் வழிபாடு, அப்புறம் வந்து கோவில்கள்ல வந்து சூரிய பகவானுக்கு என்று தனி சன்னதி இருக்கும். அங்க நாம போய் விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபடுறதுலாம் வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தேடித்தரும்.
அடுத்ததா செவ்வாய்க்கிழமை. பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே பணம் கொடுக்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். செவ்வாய்க்கிழமைகள் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது?
இல்ல செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதை விட இன்னைக்கு எல்லாருமே எதிர்கொள்ற ஒரு விஷயம் வந்து கடன்.
ம். ஆமா.
கடன்னாலுமே கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. திருப்பதி பெருமாளே கடன் வாங்கியிருக்காங்க. அதனால வந்து செவ்வாய்க்கிழமையில நீங்க கடன் வாங்கினவங்க கிட்ட நீங்க 1 ரூபாய் கொடுங்க.
ம்.
அது மாதிரி குளிகை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. குளிகையில ஏன் இறந்தவர்களுக்கு வந்து கர்ம காரியங்கள் செய்ய மாட்டாங்க, அவங்க சவத்தை எடுத்துட்டு போய் இறுதி சடங்கு செய்ய மாட்டாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமே இரட்டிப்பாகும்.
ம்.
அதனால குளிகையில நீங்க வந்து ஒரு ஒரு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நகை வாங்குறதுலாம் வந்து குளிகை நேரத்துல போய் வந்து நகை வாங்குவாங்க. குளிகை நேரத்துல நீங்க வந்து ஒரு கடனை அடைச்சாலோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க கடனை வந்து சீக்கிரமா அடைஞ்சிரும். அதுமாதிரி செவ்வாய்க்கிழமையில கடன்காரங்களுக்கு நீங்க கடன் கொடுத்தீங்கனாலும் உங்க கடன் வந்து சீக்கிரமா அடைஞ்சிரும். அதனால இந்த நிகழ்ச்சி மூலமா சொல்றது, கடன் வந்து பிரச்சனை நிறைய இருக்கிறவங்க வந்து நீங்க செவ்வாய்க்கிழமையில உங்க கடனை அடைக்கிறதுக்கு பாருங்க. அதே மாதிரி குளிகை நேரத்துல வந்து நீங்க ஒரு பொருள் வாங்குற மாதிரி இருந்தா, நல்ல விஷயங்கள் நீங்க எது பண்ற மாதிரி இருந்தாலும் அதை அந்த குளிகை நேரத்துல பண்ணும்போது அது இரட்டிப்பாகும், அது தொடரும். அதனால இந்த நேரத்துல குளிகையை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. அதனால குளிகை வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தரும். ஒரு ஒரு நாளும் குளிகை நேரம் இருக்கும். அந்த நேரத்துல நீங்க வந்து புது பொருள் வாங்குறது, புது விஷயங்கள் ஆரம்பிக்கிறது, நல்ல விஷயங்கள் செய்யறது எல்லாமே நீங்க செய்யும்போது உங்க வாழ்வுல நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் பரிகாரம் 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 தான் பண்றாங்க. ஸோ இந்த பரிகாரம் அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் உண்மையா அப்படின்னு சொல்லுங்க. பரிகாரம் பண்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும்?
இப்போ நீங்க வந்து ஒரு போயிட்டே இருக்கீங்க, கடல்ல விழுந்துடுறீங்க, தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த நேரத்துல யாரோ ஒருத்தர் கை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஏதோ ஒண்ணு கிடைச்சி அது மேல ஏறி நின்னா எப்படி இருக்கும்?
ஆமா.
அதுதான் பரிகாரம். என்னுடைய கருத்துப்படி இது மற்றவங்க எப்படி எடுத்துப்பாங்களோ அப்படின்னு தெரியாது. இப்போ ரொம்ப ஒரு கடினமான ஒரு நேரம், ரொம்ப வலி மிகுந்த ஒரு தருணத்துல நான் இருக்கேன் அப்படின்னும் போது நீ வந்து அந்த நேரத்துல பரிகாரம் பண்ணா உடனே உனக்கு வந்து மாறிடும் அப்படின்றது இல்லை. நமக்கு கடவுள் வந்து ஒரு நேரம் நிர்ணயிச்சிருப்பாரு. நம்மளோட கர்மா நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழலா இருக்கும்.
ம்.
அந்த நம்மளுடைய ஜாதகப்படி அந்த நேரம் நமக்கு வந்து ஏதோ ஒரு கெடுதல் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம். ஆனா நீங்க பரிகாரம் செய்யும் போது இறைவனை ரொம்ப கெட்டியா நீங்க பிடிச்சிக்கும் போது எப்படின்னா, அந்த மாதிரி ஒரு தருணம், ஒரு கடுமையான தருணத்துல யாரோ ஒருத்தர் நமக்கு கை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் பரிகாரம். நீங்க பரிகாரம் செய்யும் போது அந்த தருணத்தை நீங்க கடக்கிறதுக்கான ஒரு என்ன பலத்தை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த அந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பூஜை, அந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்ன ஆகும்னா அந்த நேரத்தை கடக்கிறதுக்கும் உங்களுக்கு வழிவகுக்கும். அந்த நேரத்தை கடந்து நீங்க நல்ல நேரத்துக்குள்ளார என்ட்ரி ஆகும்போது நீங்க செய்த இந்த பூஜா பலனும் சேர்ந்து உங்களுக்கு ரெட்டிப்பாக இன்னும் நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு விதிப்படி உனக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னா அதை நம்ம யாராலையுமே மாற்ற முடியாது. இறைவனே விதிக்கு கட்டுப்பட்டவன் தான். ஆனா நம்ம அந்த நேரத்துல நமக்கு பிடித்த கடவுள், அதுவும் அந்த நேரத்துல நமக்கு என்ன கடவுள் வந்து நம்ம வழிபடணும் அப்படின்றது இருக்கும். ஒரு ஒரு அவங்களுடைய கஷ்டமான தருணத்துல அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு இறைவன் இருக்கும். அந்த நேரத்துல அந்த இறைவனை கெட்டியா புடிச்சுக்கணும். இல்லையா ஆஞ்சநேயர், இந்த கலியுகத்துல நம்ம வந்து கெட்டியா புடிச்சிக்க வேண்டிய இரண்டு கடவுள்கள் நம்ம பெரியவங்க சொன்னது வந்து ஆஞ்சநேயர், விநாயகர். இவங்க ரெண்டு பேரை நீங்க கெட்டியா புடிச்சுக்கணும். அப்படி பிடிச்சிக்கும் போது என்ன மாதிரியான ஒரு சூழல் வந்தாலும், என்ன உங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நடந்தாலும், எனக்கு இறைவன் மேல நம்பிக்கை இருக்கு, எந்த கடினமான தருணத்தை நான் கடந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவேன்ற நம்பிக்கையோட நீங்க இறைவனை கெட்டியா, ஏன்னா அந்த நேரத்துல தான் சோதனைகள் வரும், அந்த நேரத்துல தான் நம்ம மனசை வந்து ரொம்ப சஞ்சலப்படுத்தும். இதெல்லாமும் தாண்டி எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, நான் இதை கடந்துருவேன், நான் கடவுளை முழுமையா நம்புறேன்னு நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த தருணத்தை நீங்க கடக்கிறதுக்கான பலத்தை உங்களுக்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அவரே உங்க கூட இருந்து அந்த நேரத்தை கடக்க வச்சு இதற்கான பலனையும் அதற்கான நல்ல பலனையும் சேர்த்து உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலனை கொடுப்பார். அதனால இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவங்க பரிகாரம் செஞ்சா உடனே மாறிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. பரிகாரம் உங்களுடைய கஷ்டமான தருணத்தை கடக்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகுக்கும், அந்த தருணத்தை கையாள்வதற்கான ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதை இதன் மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.